ஹாய் வணக்கம் நண்பர்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான ஒரு கோச் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உண்மையிலுமே கோச் வேனுங்க, கார் கிடையாது. நான் வீடியோ எண்டில் என்ன கோச்சுன்றதை நான் சொல்கிறேன், என்ன வண்டின்றதை சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு லாஸ்ட்டில் தாங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. சும்மா எடுத்து இது ஃபுல்லாகவே காரு மாதிரியே ஒரு ஜெமினி கோச்சில் விட்டு ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இந்த ஒர்க்குக்காக மட்டுமே ரெண்டு வருஷம் கோச்சில் நின்றுருக்குங்க வண்டி. உண்மையிலுமே தரமாக மரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். ரெண்டு எல்லா சீட்டுமே அப்படியே பார்த்திங்கன்னா சும்மா சோஃபா சீட்டு போட்டிருப்பாங்க. வெளியில் எல்லாமே ரொம்ப லக்ஸரியாகவே உண்மையுமே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏர் டோரு, ஏர் ஹார்னு, ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா சீட்டுமே சோபா சீட்டு, லெக் பேடோடு வந்துடும். சும்மா தரமாக இருக்கும் வண்டி. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி பார்த்திங்கன்னா போர்ட்டபிளில் டிவி கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் வந்து பெட்டு ஒன்று பர்த்து வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி டிரைவருக்கு பின்னாடி வந்து ஒரு பர்த்து வந்துடும். ஜட்டக்கு ஏசி போட்டிருக்கிறாங்க, சென்ட்ரு ஏசிங்க. அதே மாதிரி வண்டியில் ரிவேர்ஸில் எப்போதுமே கேமரா ஆன் ஆயில் ஆன்லேயே தான் இருக்கும் வண்டி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தேவும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு மிரர்லேயுமே ரெண்டு கேமரா கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், போர்ட்டபிள் டிவி. ஸோ இந்த வண்டியை ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு மட்டுமே ரெண்டு வருஷம் அங்கே நின்றுருக்கு கோச்லேயேவும். பேரோபோலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பென்ஷன் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு அது. நாலு டயருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் வந்துருங்க. அதே மாதிரி வண்டி எடுத்து வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ வரைக்குமேவும் ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரைக்கும், இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் லைவில் இருக்குங்க. உண்மையிலுமே ஒரு லக்ஸரியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தரமான வண்டினே சொல்லலாம். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சருங்க, Eicher ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஏசிக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இன்ஜின் வந்து குவாலிஸ் இன்ஜின் வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நாற்பத்தி அஞ்சு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. உண்மையிலுமே ஒரு லக்ஸரியான எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்ற மாதிரி வண்டி ஓனர் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். தரமாக இருந்துச்சுங்க வண்டி. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ரொம்ப பார்த்து பார்த்து வண்டியை வேலை பார்த்துருக்குறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ராசிபுரத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும்.